Ramkumar Santhanam அவர்கள் தெருவெங்கும் போதிமரம். அதாவது ஒரு புத்தனுக்கு ஒரு போதி மரத்துக்கு கீழே தான் ஞானம் வந்தது, இவருக்கு தெருவெல்லாம் போதி மரமா. என்ன சொல்றாரு பாப்போம்.
என்னை போன்ற பேச்சாளர்கள் வளர பேருதவியாக இருக்கும் சிங்கப்பூரின் போதிமரமாம் இந்த உமறு புலவர் உள்ளரங்கில் தெருவெங்கும் போதிமரம் என்ற தலைப்பில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த மாதவி இலக்கிய மன்றம் மற்றும் அன்பு மன்னையார் அவர்களுக்கும் கூடியிருக்கும் பார்வையாளர்களுக்கும் என் பணிவின் வணக்கம். ஞானம் பெறுவது, அறிவை பெறுவது அப்படிங்கிறது ஒரு நாற்பத்தைந்து நிமிட வகுப்பில் ஆசிரியரிடம் பெற்றுக்கொள்வது மட்டுமா? இல்லை. எங்கிருந்தும் எதிலிருந்தும் நம்ம ஞானம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பின் சாராம்சமாக இருக்கிறது. சில பேர் அவமானங்கள்லேருந்து கற்றுப்பாங்க, சில பேர் அங்கீகாரத்திலிருந்து கற்றுப்பாங்க. இப்போ பெருசா பேசப்படுற சமூக ஊட ஊடகங்கள்ல கூட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதுல இருந்தும் கத்துக்கிறதுக்கு பாடங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேருக்கு தெரிஞ்ச கதையா கூட இருக்கலாம். மகாபாரதத்துல துரியோதனனை கூப்பிட்டு உலகத்துல இருக்கிற ஒரு நல்லவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். தருமரை கூப்பிட்டு உலகத்துல இருக்கிற யாராவது ஒரு கெட்டவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்ச நல்லவனும் யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச கெட்டவனும் யாரும் இல்லை அப்படின்னு திரும்ப வந்ததா அந்த கதை முடியும். அப்போ நம்ம பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் நாம் எடுக்கும் முடிவுகள் அமைகின்றது அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்ல வர ஒரு விஷயம். சரி, இதை வச்சுப்போம். இதை கடைசியா நம்ம திரும்ப வருவோம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சாலமன் பாப்பையா அவர்களிடம் முத முதல்ல அவர் யூஎஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வெற்றி விழா எடுக்கிறாங்க. யூஎஸ் போயிட்டு வந்திருக்காரு, அமெரிக்கா போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு வெற்றி விழா எடுக்கிறாங்க. அப்போ அவர் சொன்னாராம், யூஎஸ் போனதுக்கெல்லாம் வெற்றி விழா எடுக்கணும்னா அந்த விமானத்துல பயணம் செஞ்ச பணிப்பெண்களுக்கு தான் எடுக்கணும், ஏன்னா அவங்க தான் வார வாரம் போயிட்டு வராங்க. போறது முக்கியம் இல்லை, ஆனா போயிட்டு என்ன கத்துக்கிட்டு வந்தோங்கிறதான் முக்கியம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ எல்லா இடத்துலயும் நம்ம ஏதோ ஒரு கத்துக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு சொல்லிட்டே இருக்கு. சார், ஒண்ணும் இல்லை, குழந்தைங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம். இன்னைக்கு குழந்தைகள் உலகம் வேறு மாதிரியாக இருக்கு, நம்ம வளர்ந்த மாதிரி இல்ல. இன்னைக்கு ஏதாவது நம்ம போய் சொன்னோம்னா உடனே கூகுளை பார்த்து நீ சொல்றது தப்புப்பான்னு சொல்லிடுறோம். நம்மளால நிக்க கூட முடியல. அதுல இருக்கிறது எல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்றதுக்கே நமக்கு பாதி ஆயுள் முடிஞ்சிடுது. ஆனா இன்னைக்கு குழந்தைகளுடைய உலகம், அவர்களுடைய உலகத்துக்குள்ள போய் பயணிச்சு பார்த்தோம்னா எவ்வளவோ விஷயங்கள் தெரியுது. என்னுடைய நண்பன் வீட்டுல நடந்த கதை, டெய்லர் ஸ்விஃப்ட் ப்ரோக்ராமுக்கு டிக்கெட் வேணும்னு பையன் கேட்ட உடனே, ஏன்டா நான் உனக்கு எப்பவுமே ரெடிமேட் சட்டை தானடா எடுத்து கொடுப்பேன், எதுக்குடா டெய்லர் ஸ்விஃப்ட் சட்டை கேட்டேன்னு கேட்டதாக அவங்க அப்பா சொன்னார். இப்படிதான் இருக்கு, அவங்களுடைய உலகம் வேறு உலகமாக இருக்கிறது. அப்போ அந்த உலகத்துக்குள்ள நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்க வேண்டிய இன்னைக்கு சூழல் இருக்கு. அப்பாவும் பையனும் ஒரு கடைக்கு போனாங்களாம்.
பையன் கேட்குறான், எந்த கடைக்குப்பா போகிறோம்? மருந்து கடைக்குடா போகிறோம். என்னாச்சுப்பா? எறும்பு மருந்து வாங்க போகிறோம்ப்பா அப்படின்னு உடனே, எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா அப்படின்னு அந்த பையன் கேட்ட உடனே அந்த அப்பா திரும்பி வந்தார் வீட்டுக்கு அப்படின்னு அந்த கதை முடியுது. அப்போ எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை இந்த குழந்தைகளிடம் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு தெருவெங்கும் போதி மரம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த எறும்பு நம்ம வாசல்ல கோலம் போட்டோம், அது உணவை உண்டு உணவு சாப்பிட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பண்பாட்டில் நிறைய கதையில நிறைய பேச்சுல கேட்டிருக்கோம். அப்போ அந்த குழந்தைகளுடைய உலகத்திலிருந்து நாம் இன்று கற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் நிதர்சனம். சரி, காதலுக்கு வருவோம். காதலுக்கும் இலக்கியத்துக்கும் ஒரு ஒத்துமை உண்டு. என்ன தெரியுமா? இந்த பதினைந்து வயதில் இலக்கியம் அப்படிங்கிறது மனப்பாட பகுதி, முப்பது வயதில் இலக்கியம் அப்படிங்கிறது ஒரு படிப்பினை, அறுபது வயதில் இலக்கியம் அப்படிங்கிறது ஒரு அனுபவம் இல்லையா? இப்போ காதலுக்கு வருவோமே. ஒரு பதினஞ்சு இருபது வயசுல வர காதல் என்னன்னே புரியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கவிதை எழுதினான் சார். அவள் கனகாம்பரம் பூ சூடிக்கொண்டு வரும்பொழுது கல்லூரி முழுக்க மனம் வந்ததுன்னு. இது கவிதையான்னு நீங்க கேட்கலாம், நாங்களும் அவங்ககிட்ட அதை கேட்டோம். ஆனா கனகாம்பரத்துல எப்படிடா மனம் வரும்னா வரும்ன்றான் சார். இதெல்லாம் எப்படி நம்புறது? ரைட், இதை விடுங்க. முப்பது வயதுல வரக்கூடிய காதல், அந்த கல்யாணம் முடிஞ்சு அப்படி ஒரு முப்பது நாற்பது வயதுல இருக்கும், ஆனா இருக்காது. தண்டவாளத்துல அந்த ரெண்டு அப்படியே ஒன்னா சேரவும் சேராது, பிரியவும் பிரியாது. அப்படி போகக்கூடிய அந்த வாழ்க்கை முறை, அந்த அந்த பருவம். ஆனா உண்மையான காதல் எப்போ வருது சார்? எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம்? அந்த ஒரு அறுபத்தைந்து வயது பாட்டிய தாத்தாவை அப்படி அந்த ஒரு அறுபது வயசு பாட்டி அந்த டிராஃபிக் லைட்ல அப்படி கையை பிடிச்சி நம்ம கூட்டிட்டு போறதை பாக்குறோம்ல, அதே மாதிரி ஒரு எழுபது வயது அந்த பாட்டியை வந்து அவங்க கையை பிடிச்சி அப்படி அந்த ஹாஸ்பிட்டல் அந்த தாத்தா கூப்பிட்டு வர அந்த அன்பு, அந்த பாசம், அந்த கா
அதைத்தான் அதைத்தான் கண்ணதாசன் தன்னுடைய பாடல்ல ரொம்ப அழகா சொன்னாரு. இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதல் என்றால் முதுமை வரை ஓடி வரும். அருமை, சொல்லு.
நன்றி. என்னுடைய இருபது வினாடி போயிடுச்சு. ஒரு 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 சின்ன கதை. ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு அரசவையில போயிட்டு நான் கண்டுபிடிக்க முடியாத ஒரு தீவை நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு ராஜா கிட்ட சொல்லியிருக்கான். அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லா இடத்துலயும் என் கொடியை நட்டுட்டேன், நீ அந்த மாதிரி கண்டே பிடிக்க முடியாது. இல்ல இல்ல நான் கண்டுபிடிப்பேன், எனக்கு ஒரு படகு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த அரசவையில இருந்த இன்னொரு பொண்ணை நானும் அவரோட போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பயணம் பண்றாங்க. படகு கொடுத்துட்டாரு. படகுல போகும்போது ஒவ்வொரு இடமா போறாங்க. எல்லா இடமும் தெரிஞ்ச இடமா இருக்கு, எல்லா இடமும் பார்த்த இடமாவே இருக்கு. ரொம்ப தூரம் போய் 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 ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க ரெண்டு பேரும். என்ன தெரியுமா கண்டுபிடிக்கிறாங்க? இதுவரை கண்டுபிடிக்க முடியாத தீவு என்பது என்னுடன் பயணித்த அந்த பெண் அப்படின்னு அந்த ஆணும், இதுவரை கண்டுபிடிக்க முடியாத தீவு என்னுடன் பயணித்த அந்த ஆண் அப்படின்னு அந்த பெண்ணும் கண்டுபிடிப்பதாக அந்த கதை முடிகிறது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நம்ம எல்லாரோடையும் நம்ம பயணிக்கிறோம் சார், ஆனா எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டோமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த புரிஞ்சுக்கிற இடத்துலதான் தெருவெங்கும் போதி மரம்னு வருது. ஒரு புது கவிஞர் அழகா எழுதினான், எங்க அப்பாவுக்கு அன்பு செலுத்த முடியும் என்பதே என் மகனுக்கு தாத்தாவான பிறகுதான் நான் கண்டுகொண்டேன் அப்படின்னு எழுதின அந்த வரிக்கு பின்னாடி அத்தனை உண்மை பொதிந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க இப்போ அந்த மகாபாரத கதைக்கு வருவோம். அதோட என் உரையை நிறைவு செய்கிறேன். பார்க்கிற பார்வையில தான் எல்லா விஷயமுமே இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ நம்ம எப்படிப்பட்ட பார்வை பார்த்தால் எங்கே போதி மரம் நமக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் ஒரு அருமையான கதை. மோசஸ் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற ஓவியர், எதையுமே தத்ரூபமா வரையக்கூடியவர். அந்த மோசஸ் என்ன பண்றாரு, ஒரு மரண படுக்கையில இருக்கிற ஒருத்தனுடைய அந்த அவன் படுத்திருக்கான், அதை அப்படியே தத்ரூபமா வரைஞ்சு சும்மா இருந்திருக்கலாம். தன்னுடைய மருத்துவ நண்பர்கிட்ட போய் அதை காமிக்கிறார். யாரு? மருத்துவ நண்பர்கிட்ட போய் காமிக்கிறார். அவர் அந்த ஓவியத்தை நல்லா உத்து பார்த்தாராம். இவர் என்ன எதிர்பார்த்தாரு? நல்ல ஓவியம் நல்லா வரைஞ்சிருக்க அப்படின்னு தான் சொல்லுவார்னு எதிர்பார்த்தார். அவர் நல்லா அப்படி உத்து பார்த்துட்டு இது மலேரியாவா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னாராம். அப்போ நாம் பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது கற்றுக்க கத்துக்கிற விஷயமும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்போ நாம் பார்வையை மாற்றிக்கொண்டால் நமக்கு நம்மை சுற்றி என்ன இருக்கிறது என்பதை தெளிவோடு நிதானத்தோடு புரிந்து கொண்டால் நிச்சயம் தெருவெங்கும் போதி மரம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான உரையினை நிகழ்த்தி இருக்கிறாரு. தன்னை விட எட்டு மடங்கு பெரிய பாரத்தை சுமக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது எறும்பு. அந்த எறும்பினுடைய அதற்கும் கருணை காட்டணுங்கிற ஒரு அரிய விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யாருகிட்டேருந்து கத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா ரொம்ப அருமையா வாலி ஒரு பாட்டுல சொல்வாரு. கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும், காக்கைய பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு நாடே சிரிக்கும். எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு அப்படின்னு. அது மாதிரி இப்ப நிறைவாக.